Another opportunity வரும்போது you have to come back with same old Vani, right? Not that எல்லாருமே, everybody will go through that. இப்போ நீங்கள் அதை ஆன்சர் பண்ணீங்கன்னா maybe it might be useful for many of us here.
இல்லை, that is always not about work. இது எப்போவுமே சினிமா பற்றி யோசிக்கிறது இருக்குது. அதை தாண்டி ஃபேமிலி ப்ரெஷர் ஒன்று இருக்கலாம், பர்சனல் லைஃப்பில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். அது எப்போவுமே whenever I am down, I always feel like I I should love myself. I don't want to நான் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி என்னை கஷ்டப்படுத்தி, I think it's all about thoughts தானே. நம்ம என்ன யோசிக்கிறோங்கிறது தானே. எதேதோ விஷயத்துலேருந்து வெளில வந்திருக்கோம். இது ஒரு விஷயம் சொல்லி நான் ஏன் உட்காரணும்னு நான் எனக்குள்ளேயே நான் சொல்லிப்பேன். Always keep telling that. And சரி பார்த்துக்கலான்ற ஒரு ஆட்டிடியூட் எனக்கு எப்போவுமே இருந்திருக்கு. அப்படி பண்ணுறப்போ always make sure that next one, இந்த வீக்கில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னா அடுத்த வீக்கில் நான் என்னை எப்படி பார்க்க போகிறேன், ப்ராபப்ளி ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், டயட்டாக இருக்கட்டும், I take care of myself, I take care of my skin. It's okay to slow down, it's okay to not feel okay. So அது எல்லாமே நான் எனக்குள்ளேயே சொல்லிப்பேன். நான் நான் இது வரைக்கும் யார்கிட்ட அட்வைஸ்க்கு போனதில்லை. நான் இப்படி இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், என்ன பண்ணட்டும்னு நான் கேட்டதே இல்லை. It's all about yourself. நம்ம உட்காந்து யோசிச்சு இப்படி இப்படி உட்கார போகிறோமா இல்லை அடுத்து மூவ் மூவ் ஆன் பண்ண போகிறோமா அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழும்போது moving on is always wonderful. And if you turn back, அதெல்லாம் ஒரு விஷயமாவே இருந்திருக்காது. So it's not about work, it's about personal, it's about like ஏதாவது வித்ட்ராவலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயங்கள் ஒன்று பிரேக் டவுன் ஆயிருப்பேன். பட் அதுலேருந்து நான் ஈஸியாக வெளில வந்துடுவேன். So I think அது எல்லாருமே அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
Awesome. Thank you so much.
You should never give up. அந்த ஒரு விஷயம் மட்டும் you should never give up. Like துவண்டு போய் உட்கார்றதுன்னு சொல்லுவாங்களா, அது மட்டும் பண்ணிடவே கூடாது லைஃப்.
Yeah. அது எங்க குரூப்ல யார்கிட்டயும் இருக்கா? We're all fighters.
next டைம்லாம் நான் உட்காரவே மாட்டேன் பாருங்களேன். த த நோ, அவங்க சொன்ன no was so confident the way they said. நானும் நெக்ஸ்ட் டைம் உங்களை மாதிரி தான் இருக்க போகிறேன். ஆக்சுவலி இந்த கேள்வி அவங்க கிட்ட கேட்டு பதில் சொல்லிருக்கீங்க, நான் இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணியிருப்பேன். Thank you.
So Vani, if you have two minutes, you have to see one of our uh, marketing heads speak, and she will uh, she'll blow your mind away. She just changed. They all were in costumes. நீங்க வரதுக்கு முன்னாடி they all were in Captain Marvel, Batgirl costume.
Oh nice. I'm very sorry, நான் தான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், மன்னிச்சிடுங்க.
No problem. Marthathal, why don't you come on stage and see the way she speaks, because the training has gone for twelve weeks, and uh, she's called the M J of India.
Oh nice. Oh.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மருதாத்தாள் ஜெயராம். நான் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து என்னோட லைஃப்பில் முன்னேறிக்கிறேன்னா தன்னம்பிக்கை மட்டும்தான் காரணம். ஏன்னா தன்னம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு செயலையும் நம்மளால் பண்ண முடியாது. அதனால உங்கள் கோல் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையோடு வந்து பயணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நான் வந்து என்னோட சீரோஸ் பார்க்குன்னு தான் இப்போ சொல்ல ஆசைப்படுறேன். நான் எப்படி ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சுயசக்தி அவார்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நம்மளோட எப்பயுமே ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா, புதுசாக நம்ம ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு. எனக்கு மேம் பார்த்து அப்படி இருந்துச்சு. உள்ளே போனோடனே மேம் பார்த்து ஒரு பயமாச்சு, ஐயோ நம்மக்கிட்ட என்னடா கொஸ்டின் கேட்க போறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலுமே எப்பயுமே நம்மளோட ஒரு சூழ்நிலையிலேருந்து அவங்க ஃபேமிலியிலேருந்து பேக்ரவுண்ட்லேருந்து நம்மளை போல் வந்து நான் கொண்டு போன ஒரு சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் ஒவ்வொரு பொருளையும் வாங்கி பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணேன்.
யாராலையும் இப்படி பண்ண முடியாது. ஏன்னா சில பேருக்கு மட்டுமே என்னன்னா நம்ம ஒரு லைஃப் ஸ்டே ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆயிடுனா எல்லாருமே மாறிடுவாங்க. நம்ம இப்படி இருந்துட்டு இப்படி இருக்கு ஒரு ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கெத்தை யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது எல்லா பக்கமும் நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம். ஆனால் மேம் கிட்ட வந்து அந்த இதே கிடையாது. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பக்கத்துல போய் ஒரு சிஸ்டர்கிட்ட எப்படி பேசுவோம், நம்ம தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஆகிட்டா. இன்ன வரைக்குமே எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடையாது. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படி வந்தா வீடு போனா ஸ்கூலு இப்படியே ஒரு ஒரு இதுக்குள்ள தான் இருந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு இவ்வளோ க்ளோஸாக மேம் கூட இருக்கிறனா வந்து அவங்க சப்போர்ட்டிவ் மட்டும்தான். ஏன்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு ஒர்க்காக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ண ஆளே கிடையாது. இது உண்மைதான். அது இங்கே கிராமத்தில் மட்டும் இருந்து எல்லா பக்கமே இருக்கு. நீங்க ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு நினைப்பீங்க, அதை அடிச்சு கூட கீழே தள்ளத்தான் பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது. அடிச்சு உடச்சு தட்டி தூக்கி வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா என் லைஃப்லயும் உண்மையால நான் அதைத்தான் Follow பண்ணிட்டு இருக்கேன். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, என்னை பத்தி நீங்க என்ன வேணாலும் பேசியிருப்பாங்க, அதெல்லாம் என் காதுல வாங்க முடியாது. ஏன்னா என்ன எனக்குன்னு ஒரு கோல் இருக்கு, என்னால் என்ன முடியுமோ அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு என்னோட லைஃப் நான் போய்கிட்டே இருக்கேன். இன்னும் வரைக்குமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாததுக்கு காரணமும் அதுவாக தான் இருக்கு. ஏன் ஆமா, நம்ம நம்ம கிட்ட வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம கிட்ட வச்சுக்கணும். நெகட்டிவா உன்னால முடியாது, நடக்காது, ஆகாதுங்கிற சொல்றத கூடவே வச்சுக்காது, உங்க லைஃபே காலி பண்ணிடுவாங்க.
ஓகே, மருதாத்தால் அவங்க வீட்ல எலக்ட்ரிசிட்டி கூட இல்ல. She comes from Kadathur Puthur and she is இல்ல கரெக்டா?
திருப்பூர், ஆமாங்க மேம், திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம். எப்பயுமே வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டம். உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன் என்னன்னா, ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கி அதை கண்டிப்பா மிஸ் பண்ணோம்னா நம்ம லைஃப்ல ரொம்பவே வருத்தப்படுவோம். இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து எப்படி சொல்றது, அப்பா அம்மா கூட பிறந்தவங்க வந்து தம்பி தங்கச்சி இருக்காங்க, ஹஸ்பண்ட் இவங்களோட சப்போர்ட் வந்து அவங்க வந்து டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால வர முடியாம போயிடுச்சு கடைசி நேரத்துல வேற ஊர் தங்கல் வேலைக்கு போயிட்டாங்க. ஒரு மாசம் ஆகிட்டு வரேன். அப்படி இருந்துட்டு எனக்குன்னு சப்போர்ட் பண்ணி எனக்கு எல்லாம் இவ்வளோ தூரம் இருக்கணும்னா ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. கண்டிப்பா ஃபேமிலி சப்போர்ட்டோட உங்களாலையும் பண்ண முடியும், உங்களாலையும் சாதிக்க முடியும். To join us Sherosparks. ஏன்னா நம்ம இது என்ன நினைப்பாங்கன்னா இது
Thank you, thank you madam.
thank you so much. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. உங்களோட இலக்குகளை நோக்கி பயணம் பண்ண எந்த தடை வந்தாலும் நீங்க அடிச்சு தட்டி தூக்கிடலாம், யாருக்காக பயப்படாது. Thank you so much.
தேங்க்யூமா. அவங்க ஏஐல எல்லாமே கத்துக்கிட்டாங்க.
I like that தட்டி தூக்கிடலாம்.
ஆமா.